பெண்ணால் துவங்கப்பட்டிருக்கிறது. பிரமாதமான பேச்சு. காரணம், சந்திர மண்டலத்தில் முத முதல்ல கால் வச்சது யாரு சொல்லுங்க? சந்திர மண்டலத்தில் முதலில் கால் வைத்த மனிதன் நீல் ஆம்ஸ்ட்ராங். அவருக்கு எல்லாரும் ஒரு கை தட்டுங்க. நீல் ஆம்ஸ்ட்ராங் தான் கை இது சந்திர மண்டலத்தில் முதல்ல கால் வச்சார். போன மூணு பேர்த்தோட பேரு Neil Armstrong, Edwin Aldrin, Michael Collins. Neil Armstrong தான் உண்மையிலேயே யார் அப்படின்னா, இது எட்வின் ஆல்ட்ரின் தான் உண்மையிலே ஸ்பேஸ் டிராவல் படித்தான். ஸ்பேஸ் கிராஃப்டினுடைய இன்ஜினியரிங் படித்தது யார்? Edwin Aldrin. Michael Collins வந்து பிலாசபர். அவர் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கு, தைரியம் கொடுக்கறதுக்கு தான் மைக்கேல் காலின்ஸ் அனுப்பியிருக்காங்க. பயப்படாதீங்க, நான் இருக்கேன், ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு தைரியம் சொல்றதுக்கு மைக்கேல் காலின்ஸ். நீல் ஆம்ஸ்ட்ராங் வந்து சீமேன், அவன் கடல்ல நீச்சல் அடிக்கிற நீச்சல் வீரர் அவன். இந்த மூணு பேர் தான் முத முதல்ல எங்க போனாங்க? சந்திர மண்டலத்துக்கு. கால் வைக்கணும்னு திட்டமிடப்பட்டது எட்வின் ஆல்ட்ரின். ஏன்னா அவர் தானே ஸ்பேஸ் மேன் இன்ஜினியர். இங்கிருந்து கமெண்ட் வருது, Edwin Aldrin, you can put your foot in the moon, come on, one two three four. கால் வைக்கிறான் யாரு? எட்வின் ஆல்ட்ரின். அவன் ஏற்கனவே எல்லா கிரகங்களையும் பற்றி படிச்சதுனால ஒருவேளை கால் வச்சு அப்படியே உள்ள போயிட்டோம்னா என்னடா சந்திரன்ல மண் இருக்குமா, பூமி இருக்குமா, கட்டாந்தரை இருக்குமா அப்படின்னு அவன் அறிவு பயங்கரமா வேலை செஞ்சு லவக்குன்னு எழுத்துட்டான் காலை. உடனே second comment, Neil Armstrong, you can try. அவன் என்ன நடந்தாலும் கடல்ல குதிச்சு நீந்துறவன், திமிங்கலமே வந்தாலும் அதை எதிர்த்து போராடி நீச்சல் அடிக்கிற வீரன், என்ன நடந்தாலும் பரவாயில்ல கால் வைப்போம்டா அப்படின்ட்டு துணிச்சலோடு அந்த உழைப்பை செலுத்திய நீல் ஆம்ஸ்ட்ராங் தான் சந்திரன்ல முதல்ல காலடி எடுத்து வச்சான். அறிவை பயன்படுத்திய எட்வின் ஆல்ட்ரின்னு அந்த வாய்ப்பு அவனுக்கு இல்லாம போச்சு. இப்படிதான் ஒரு தூக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு ஒரு எலக்ட்ரிக் சேர் ரெடி ஆயிடுச்சு. ஒரு பெரிய பிசிக்ஸ் ப்ரொஃபஸர், அவருக்கு அந்த தூக்கு தண்டனை அறிவிச்சிட்டாங்க. ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டாரு, சேர்ல உட்காந்து எலக்ட்ரிக் ஷாக் கொடுத்தனா ஆ செத்துறான். இந்த பிசிக்ஸ் ப்ரொஃபஸர் பேசாம உட்காந்து சாக வேண்டியதானே. அந்த நேரத்தில் சரியா கனெக்ஷன் கொடுக்காம விட்டுருந்துருக்காங்க. பத்து பதினஞ்சுக்கு தூக்கு தண்டனை, பத்து பதினஞ்சு பதினாலு ஆயிடுச்சு, கனெக்ஷன் கொடுக்கல. இவர் பத்து பதினஞ்சு கடந்திருந்தாக்க இவரை விடுதலை பண்ணிடணும். ஆனா இந்த கூறுகட்ட அறிவாளி என்ன பண்ணியிருக்கான், பாசிட்டிவ் நெகட்டிவ் கரெக்டாக கனெக்ஷன் கொடுக்காம விட்டுருக்கீங்க, ரெட்டு ப்ளூ மாற்றி கனெக்ஷன் கொடுத்துருக்கீங்க, இந்த சேர் வேலை பார்க்காது, முதல்ல மாற்றி கனெக்ஷன் கொடுங்கன்னார். அவன் பாட்டுக்கு விட்டுருந்தா பத்து இருபது ஆயிருக்கான். அந்த தன் நேரத்தில் தண்டனை வழங்கப்படாவிட்டதால் நீங்கள் விடுதலை செய்கிறீர்கள், விடுதலை ஆயிருக்கான். பிசிக்ஸ் ப்ரொஃபஸருடைய மூளை அங்கே போய் கேனத்தனமாக வேலை பார்க்குது. கனெக்ஷனை ஒழுக்கா கொடுக்கடா, கொடுத்தாங்க, மேட்ரு முடிஞ்சு. அறிவை தேவையான இடத்துல பயன்படுத்தாத படிப்பாளி ஐயோன்னு போயிருக்கான். உழைக்கின்ற பாட்டாளிகளால் தான் இந்த சமுதாயம் உயர்வாக வளர்ந்திருக்கிறது அப்படின்னு யாரு? நாகநந்தினி. வாங்க கடலூர் தணிகவேலன். படிப்பாளிகளை நிறைவு செய்ய கடலூர் தணிகவேலன் பாடல்களோடு உங்களை சந்திக்க பலத்த கரவொலியோடு வருகிறார். வாங்க.